அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, கடனின்றி வாழ்ந்தாலே கவலையின்றி உறங்கிடலாம். கடனின்றி எப்போதும் காலம் தள்ள முடியாது. கடனின்றி எப்போதும் காலம் தள்ள முடியாது. திடமனது கொண்டாலும் தீர்த்து வைக்க முடியாது. ஓரளவு கடன் வாங்கி உண்மையாக வாழாமல், ஓரளவு கடன் வாங்கி உண்மையாக வாழாமல், பெருமளவு கடன் வாங்கி பெருமையாக வாழாதே. வாங்கிய கடனடைக்க வருடங்கள் ஆகிடலாம். வாங்கிய கடனடைக்க வருடங்கள் ஆகிடலாம். வருமான வாய்ப்புகள் வளராமல் போய்விடலாம். வெகுமானம் வாங்குவோர்க்கு வெவ்வேறு தொந்தரவுகள். வெகுமானம் வாங்குவோர்க்கு வெவ்வேறு தொந்தரவுகள். விடிய விடிய வந்திடலாம், விபரீதம் தந்திடலாம். முக்கிய தேவைக்கு முடிந்தவரை கடன் வாங்கி, முக்கிய தேவைக்கு முடிந்தவரை கடன் வாங்கி, முழு மூச்சாய் அதை அடைக்க ஓடி ஓடி உழைத்தாலும் முடியாமல் போய்விடலாம் முழுக்கடனை அடைப்பதற்கு. முழு மூச்சாய் அதை அடைக்க ஓடி ஓடி உழைத்தாலும் முடியாமல் போய்விடலாம் முழுக்கடனை அடைப்பதற்கு. அளவிற்கு அதிகமாக கடன்பட்டு வாழ்ந்தாலே, அளவிற்கு அதிகமாக கடன்பட்டு வாழ்ந்தாலே அடுக்கடுக்காய் கவலைகளும் படிப்படியாய் உயர்ந்துவிடும். வட்டி அசலுக்காக வாழ்நாளை அடகு வைத்து, வட்டி அசலுக்காக வாழ்நாளை அடகு வைத்து வாழ்க்கையை இழந்து வீழ்ச்சியுடன் வாழ நேரும். வட்டிக்கு வாங்கி அட்டிகை செய்தானாம், வட்டிக்கு வாங்கி அட்டிகை செய்தானாம், அட்டிகையும் சேர்ந்து வட்டிக்கே போனதுவாம் என்பதை புரிந்து எப்போதும் கடன் வாங்கு. தண்ணீரில் விழுந்து தத்தளித்து நீ தவித்தால், தண்ணீரில் விழுந்து தத்தளித்து நீ தவித்தால் தவறாமல் காப்பாற்றி தைரியத்தை கொடுத்திடுவர். கடனில் நீ மூழ்கி கைதூக்கி அழைத்தாலும், கடனில் நீ மூழ்கி கைதூக்கி அழைத்தாலும் காணாமல் சென்றிடுவர், கைகொட்டி சிரித்திடுவர். வரவுக்கு தக்கபடி வாழ்நாளில் கடன் வாங்கு. வரவுக்கு தக்கபடி வாழ்நாளில் கடன் வாங்கு. சிக்கனமாய் செலவு செய்து சீக்கிரமாய் முடித்துவிடு.
கடனின்றி எப்போதும் காலம் தள்ள முடியாது. திடமனது கொண்டாலும் தீர்த்து வைக்க முடியாது. ஓரளவு கடன் வாங்கி உண்மையாக வாழாமல் பெருமளவு கடன் வாங்கி பெருமையாக வாழாதே. வாங்கிய கடனடைக்க வருடங்கள் ஆகிடலாம். வருமான வாய்ப்புகள் வளராமல் போய்விடலாம். வெகுமானம் வாங்குவோர்க்கு வெவ்வேறு தொந்தரவுகள் விடிய விடிய வந்துடலாம், விபரீதம் தந்திடலாம். முக்கிய தேவைக்கு முடிந்தவரை கடன் வாங்கி முழுமூச்சாய் அதை அடைக்க ஓடி ஓடி உழைத்தாலும் முடியாமல் போய்விடலாம் முழுக்கடனை அடைப்பதற்கு. அளவிற்கு அதிகமாக கடன்பட்டு வாழ்ந்தாலே அடுக்கடுக்காய் கவலைகளும் படிப்படியாய் உயர்ந்துவிடும். வட்டி அசலுக்காக வாழ்நாளை அடகு வைத்து வாழ்க்கையை இழந்து வீழ்ச்சியுடன் வாழ நேரும். வட்டிக்கு வாங்கி அட்டிகை செய்தானாம், அட்டிகையும் சேர்த்து வட்டிக்கே போனதுவாம் என்பதை புரிந்து எப்போதும் கடன் வாங்கு. தண்ணீரில் விழுந்து தத்தளித்து நீ தவித்தால் தவறாமல் காப்பாற்றி தைரியத்தை கொடுத்திடுவர். கடனில் நீ மூழ்கி கைதூக்கி அழைத்தாலும் காணாமல் சென்றிடுவர், கைகொட்டிச் சிரித்திடுவர். வரவுக்கு தக்கபடி வாழ்நாளில் கடன் வாங்கு. சீக்கிரமாய் செலவு செய்து சீக்கிரமாய் முடித்துவிடு. வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.